விடுகின்ற காலை பொழுதில் உனக்கான வெற்றி விடியலாக மாற்றுவதற்கு நல்ல நாளில் இந்த சாய்தேவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனம் தளர்ந்து விடாதே என் பிள்ளையே. உனக்காக யார் இருக்கிறார் என்ற உண்மையை சொல்வதற்கு இந்த அப்பன் நான் வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். நீ நேசிப்பவர் யாரென்று தானே நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். எனக்காக யாரும் இல்லையே என்று தானே எண்ணிக்கொண்டிருந்தாய். உனக்கான வாழ்க்கையில் உனக்கு அர்த்தத்தை கொடுக்க போகும் ஒருவரை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்திருக்கும் போது இனி ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் உன் வாழ்வில் இருந்து அகற்றிவிட்டு நீ நிம்மதியாக இருக்கும் சூழலைத்தான் இந்த சாய்தேவன் நானவன் உன் கண் முன்னே காட்டப் போகிறேன். இந்த சாயப்பா என்னை நீ வணங்கிவிட்ட பிறகு உன் பயம் தேவையில்லாதது, உன் பதற்றம் தேவையில்லாதது. உனக்கு முன்னாடி சென்று உன் தைரியமாக நானே உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் போது எதற்காக தங்கமே யாருமே இல்லை என்று கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய்? வீணாக கொண்டிருக்கும் உன் நேரத்தை எல்லாவற்றையும் நீ அங்கு சரி செய்து கொள்வதற்கான என் ஆணையை பிறப்பித்து விட்டேன். இனி வருகின்ற மாற்றம் உனதாக, உன் நேசிப்பரை உனதாக்க மாற்றுவதற்கான நேரத்தை தான் நான் உருவாக்கி இருக்கின்றேன். உன் பிரியமானவரே உன்னை தேடி வந்து உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்லிக் கொள்வதற்கான நேரத்தை உருவாக்கிவிட்டேன். நீ வாடி வதங்கி மனம் நொறுங்கிக் கொண்டு இதற்கு மேல் மீளவே வழியில்லையோ என்று எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையிலே உனக்கான வெற்றியே இந்த சாய்தேவன் என் கட்டளையோடு தர வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே உன் மனதில் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கு துன்பம் வருவதற்கு முன்பதாகவே அதை நான் எனக்குள் தாங்கிக் கொள்வேன். உன்னிடத்தில் இருந்த உனக்கான ஒருவர்தான் உனக்கான நேசிப்பவராக இருக்கப் போகிறார். நீ இவரா இவ்வளவு காலம் நமக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று எண்ணிக்கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது அவரின் அடையாளத்தை உனக்கு காண்பித்து அவர் உனக்கு என்ன நல்லது எல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றார் என்ற உண்மையை புலப்படும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். நீயோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய், முகம் தெரியாதோ யாரோ ஒருவர்தான் அங்கு உண்மை கணம் தெரியாமல் யாரோ ஒருவர்தான் நமக்கான செயலை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார், தேவைப்படும் தருணத்திலே உதவியாக வந்து கொண்டு இருக்கின்றார் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அத்தனையும் தாண்டி நீ வெற்றி பெறும் தருவாயில் இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கும்போது உன் முயற்சி கூடுதலாக ஊக்கப்படுத்தி உனக்கான வெற்றியை தருவதற்கு நீ நேசிப்பவரை உன் அருகில் இருக்கும் அந்த ஒருவரை உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறார். நடப்பது எதுவாக வேண்டுமென்றாலும் இருந்துவிட்டு போகட்டும். நம்பிக்கையோடு உன் காரியத்தை நீ செயல்பட தொடங்கு. என் பிள்ளையே, உனக்கு நடக்குமா என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் விஷயத்தை நான் நடத்தி தருவதற்காக வந்திருக்கும் போது யாருமே இல்லை என்று நீ ஏன் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? நீ எத்தனை தடவை முயற்சி செய்திருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அத்தனை தடவையிலும் உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்தி வந்திக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, இப்பொழுதே என்னை முழுமையாக நம்ப தொடங்கிவிட்டாய். அதனால தான் இந்த அப்பனிடம் சதா நேரமும் நீ முறையிட்டு கொண்டிருக்கின்றாய். உரிமையோடு முறையிட்டு கொண்டிருப்பதனால தான் நான் உன்னிடத்தில் இருப்பதை இப்போது உன்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஒரு பொழுதும் நீ எடுத்துக்கொண்ட நம்பிக்கையை இழக்காதே. நீ கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் நான் விடையளித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நேசிப்பவரோ நீ நன்றாக இருக்க வேண்டும். உனக்கான நல்லதை அவர் செய்து கொண்டு இருக்கின்றார். நீயோ அங்கு யாரென்று தெரியாமல் திகைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே ஆச்சரியப்படும்படியான நான் அனுப்பிய நபர் உன் கண் முன்னே தோன்றி உன் வாழ்க்கையை அங்கு வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லப் போகிறார். என் செல்வமே, நீ எதை கண்டும் அச்சப்படாதே. உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று என்னால் தீர்மானிக்கப்பட்டு விட்ட பிறகு நீ கேட்ட மாற்றத்தை தந்து உனக்கான வரத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு சந்தோஷம் நிம்மதியும் தேடி என்னிடம் வந்திருக்கும் என் பிள்ளையே, நான் உன்னை ஏமாற்றுவேன் என்று எப்படி நினைத்து கொள்ளலாம்? இன்னும் சில செல்ல விஷயத்தை நடத்தி தருவதற்குத்தான் நடந்து கொண்டு இருக்கின்றேன். இப்படியெல்லாம் என்று உனக்கு புரிய வைக்க நேர காலம் வந்துவிட்டது. நான் உன் பிரார்த்தனையை என்னிடம் நிறைவேற்ற வழிவகை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீயோ நினைக்கின்றாய், நம் அப்பா நம் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு தான் இருக்கின்றாரா அல்லது வெறும் சொரூபமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாரா என்று. யார் சொன்னது? என் பிள்ளையை உன் வாழ்க்கையை வளமாக்குவதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதை கண்டும் அச்சப்பட தேவையில்லை. என் செல்வங்கள் எப்பொழுதும் நல்லதாக நன்மையான காரியத்தை மட்டுமே அங்கு செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு வேண்டியவரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். இப்பொழுது நடக்கும் விஷயத்தை கருத்தில் கொள்ளாமல் நீ வேறு சிந்தனையோடு அலைந்து திரிந்து கொண்டிருக்காதே. எப்பொழுதுமே மற்றவர்கள் செல்லும் பாதையில் பயணிக்க ஆசைப்படாதே. அவர்களுக்கு மட்டும் இதே வெற்றி எப்படி சாத்தியமாகிறது, ஆனால் எனக்கு ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று நினைத்து கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி இந்த சோதனையை தந்து கொண்டு இருப்பது என் அப்பன் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அதுவும் உண்மைதான். ஆனால் இந்த சோதனையை என் பிள்ளைகள் எவ்வளவு பொறுமையோடும் எவ்வளவு வலிமையோடும் அதை தாங்கிக் கொண்டு அதிலிருந்து கடந்து வருவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கின்றார்கள் என்பதை உணர வைப்பதற்குத்தான் இந்த சோதனையும் வேதனையும் உனக்கு. இத்தனையும் தாண்டி நீ வெளியேறி வந்து விட்டாய். இதிலிருந்து மீட்டெடுப்பதற்கான உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். இனியும் மனம் தளர்ந்து விடாதே. உனக்கு என்ன நடக்கப் போகுமோ அதை நடப்பதற்காக நானே வந்திருக்கும் போது தேவையான முடிவுகளை தேவையான நேரத்தில் எடுக்க கற்றுக்கொள். உனக்கான ஒன்று உன்னிடத்தில் வரும்போது நீ கர்வம் கொள்ளாதே. அதை நீ உன் மனதிற்குள் ஏற்றுக்கொண்டு அப்படியே நகர்ந்து விட்டு செல். அடுத்த கட்ட நகர்விற்கான ஒன்றை நான் உன்னிடத்தில் தர வந்து இருக்கும்போது யாருமே இல்லை என்று நீ மனம் கலங்கி கொண்டிருக்காதே. என் தங்கமே, உன்னுடைய ஒவ்வொரு நிலையிலும் உன் அப்பன் உன் சாய்தேவன் உன்னோடு தான் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துவிட்டு பார். உன் வெற்றிக்கான பயணம் என்பது இப்பொழுது உனக்கானத நிழலை தேடிக்கொண்டு இருக்கின்றது. எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, எந்த ஒன்றிற்காக நீ இவ்வளவு போராட்டம் அடைந்தாயோ, அதை நான் உன்னுடனே சேர்ப்பதற்காகத்தான் இந்த சாய்தேவன் வந்திருக்கின்றேன். மனதிற்குள் கவலைகளை வைத்துக்கொண்டு மற்றவர்களிடம் உன் விருப்பமும் வெறுப்பையும் நீ காட்டிக்கொண்டு இருக்காதே. நீ உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டால் மற்றவர்கள் உனக்கான விஷயத்தில் தலையிட மாட்டார்கள். எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதில் நீ உறுதியாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே அங்கு நீ சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனைகளை பற்றி எல்லாம் மனம் கலங்கி கொண்டிருக்காதே. இப்பொழுது உன்னோடு நான் பேசவே வந்திருக்கின்றேன். உன் வாழ்விற்கு நான் கொடுக்க போகும் சத்திய வாக்குதான். ஏனென்றால் என் பிள்ளைகள் எழுதப்பட்டதை, என் பிள்ளைகளுக்கான விதி எழுதப்பட்டதை நான் கொடுப்பதற்குத்தானே வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் என் தங்க பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒன்றிற்காக உனக்கான பாதையை தெளிவுபடுத்திக் கொள்வதற்கு பல போராட்டங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இல்லையோ என்று எண்ணி விடாதே. அத்துணை விஷயத்திலும் உனக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்கு இந்த அப்பன் சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பார்த்து கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? கேள்விகள் என்று ஒன்று இருந்தால் விலை என்ற பதிலும் இருக்கத்தான் செய்யும். கஷ்டங்கள் வருகிறது என்று இது நமக்கான மிக பெரும் இன்பமும் காத்து கொண்டு இருக்கின்றது என்பதை மட்டும் புரிந்து கொள். எந்த நொடியிலும் உனக்கான மாற்றத்தை கொண்டு வருவதற்குத்தான் இப்பொழுது இந்த அப்பனானவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதை கேட்கும் நொடியிலே உனக்கான சந்தோஷ மாற்றத்தை கொண்டு வந்து விட்டேன். எதை எப்படி செய்கின்றாய் என்பதில் நீ தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. வருகின்ற செயலை கண்டெல்லாம் அச்சப்பட்டு கொண்டும் கலங்கி கொண்டும் இருக்காதே. நடக்கின்ற தீர்வை நான் உனக்கு நல்லதொரு தீர்வாக தர வந்து இருக்கும் போது உன் நேசிப்பவரும் உன்னை தேடி வரத்தான் போகிறாய். மனதில் பதற்றத்தோடும் காயத்தோடும் இருக்கும் என் பிள்ளையே, உன் ஆறாத ரணத்திற்கும் உன் ஆறாத போராட்டத்திற்கும் தீர்வாக இந்த சாயப்பனை உன்னை தேடி வந்து விட்டேன். உன் இன்றைய நிலைமையை பார்த்து நீ யார் காரணம் யார் காரணம் என்று காரணத்தை தேடிக்கொண்டிருக்காதே. அந்த காரணத்தை தாண்டி நல்லதொரு முடிவை நோக்கி பயணம் செய்து கொண்டு இரு. நல்லதொரு தீர்வை நோக்கி பயணம் செய்து கொண்டு இரு. உனக்கு பின்னால் உன்னை அங்கு பின்தொடர்ந்து கொண்டு இருப்பவர்கள் நல்லதும் செய்வார்கள், கெட்டதும் செய்வார்கள்.
ஆனால் அத்தனை விஷயத்தின் தாண்டி ஜெயிக்கப் போவது என் பிள்ளையாகிய நீயாகத்தான் இருக்கப் போகிறாய் என்பதில் மட்டும் மனதில் உறுதி ஏற்றுக்கொள். இழப்பது எதுவாக இருந்தாலும் இழப்பதை பற்றி கவலைப்படாதே. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நம்பிக்கையை இழக்காமல் உனக்கான வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிரு. வருகின்ற மாற்றங்கள் உனதாக இருக்க போகும்போது எந்த ஒரு நிலையிலும் என் பிள்ளைகள் என் நிலை மாறாமல் நேர்மை குணத்துக்கு உட்பட்டு மனசாட்சிக்கு உட்பட்டு தானே உன் செயலை செய்து கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் யோசித்து கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கையே இப்படித்தானோ என்று சலிப்பு ஏற்படுத்தி விடாதே. ஏன் இப்படி சலிப்புத்தன்மை ஏற்படுகிறது தெரியுமா? லட்சியமே இல்லாமல் போராடுவதால் தான் பல மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. லட்சியத்தோடு நீ எடுத்துக்கொண்ட முடிவிலிருந்து பின்வாங்காமல் உன் வாழ்க்கையை உனக்காக வாழ்ந்து கொண்டிரு. நடக்கப் போகும் மாற்றத்திற்கு நானே பொறுப்பாகி இருந்து நீ நேசிப்பவரை உன் கரம் பற்ற நான் வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு செய் என் கண்ணின் மணியே, உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.